Hey hello psvlogs viewers, welcome back to channel. நான் உங்கள் பிரதீப். ஸோ இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, hey Google, what's the time now?
It's 5:54 a.m.
So almost 6 o'clock ஆக போகுது. அதிகாலை 6 o'clock. ஆனால் இது எங்களுக்கு தான் நடுராத்திரி 6 o'clock. So இவ்வளோ காலைல சீக்கிரம் எழுந்துச்சு எங்கடா போக போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா, சிறுவாபுரி கோயில், முருகன் கோயில் போகிறதா தான் பிளான். ஸோ அங்கே தான் இப்போ கிளம்பிட்டுருக்கோம். இது எனக்கு தெரிஞ்சு ரெட் ஹில்ஸ்லாம் தாண்டி எங்கேயோ போகிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. ஸோ என்ன பிளான்னு சொல்லிட்டு எனக்கு சரியாக தெரியல. அம்மா என்ன சொன்னாங்கன்னா, கோயம்பேடு போயிட்டு அங்கேருந்து பஸ்ஸில் போகலாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ உங்ககிட்ட இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய வியூஸ் போகுது, பட் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் நீங்கள் இது வரைக்கும் பண்ண கொடுத்த சப்போர்ட் தான் வந்து நாங்கள் இது வரைக்கும் மொபைல் ட்ரைபாட் அண்ட் ஒயர்ட் மைக்லேருந்து ஒயர்லெஸ் மைக்லாம் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தெரியும் போயா மைக்லாம் எவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கும். எங்களுக்கு அது காஸ்ட்லி தான். ஸோ போயா மைக்கே ஒயர்ட் மைக்கே அவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது. ஸோ குவாலிட்டி நல்லா இல்லை, குவாலிட்டி நல்லா இல்லை, ஆடியோ சரியாக கேட்கல அப்படின்றதுனால தான் நாங்கள் வந்து வயர்லெஸ் மைக்குக்கெலாம் வந்து நாங்கள் இப்போ அப்கிரேட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னமும் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்ல குவாலிட்டியான கண்டென்ட்ஸ், நல்ல குவாலிட்டியான வீடியோ, குவாலிட்டியான ஆடியோ நாங்கள் இன்னும் கொடுப்போம். ஸோ கீப் சப்போர்ட்டிங் அஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
नजरिया लागे नहीं कहीं ओ नजरिया लागे नहीं कहीं और। नजरिया नजरिया लागे नहीं कहीं और। लागे नहीं कहीं और। नजरिया लागे नहीं कहीं और। ओ नजरिया ला।
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பேக் ஹோம். ஆக்சுவலாக என்னடா இவன் கோயிலை vlog எடுக்குதுன்னு சொல்லிட்டு திடீர்னு இங்கே நடுவில் நின்று பேசுறாங்க, சின்ன சின்ன கிம்ஸ் மாதிரி காமிச்சான் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. ஸோ என்னோட ட்ரெஸ்ஸை பார்த்தாலே தெரியும், செம்ம மழைங்க. ஆக்சுவலாக சூரிய பகவானை பார்த்து 4-5 நாள் கிட்ட ஆகுது. ஸோ என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நான் டீட்டெயில்ஸாக கிளியராக சொல்கிறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலாக எப்படி போகிறது மொத்த டீட்டெயிலுமே நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கே தெரியும் நான் டி நகரில் தான் இருக்கேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, கோயம்பேடு போயிட்டு கோயம்பேடுலேருந்து 114D அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் பஸ் வந்து ஆக்சுவலாக ஆரணி போகிற பஸ்ஸு. ஸோ அது வந்து த்ரூவாகவே போயிடுச்சு. ஸோ போகிறப்ப எந்த பிரச்சனையும் இல்லாமல் கிளியராக போயிட்டோம். என்ன ஒரே ஒரு பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூட்டம், டைரக்ட் பஸ்ஸு ஓகே அதுவெல்லாம் ஃபைன். கொஞ்சம் தூரம் நின்றுட்டு தான் போனோம். ரெட் ஹில்ஸ் தாண்டி எனக்கு தெரிஞ்சு காரனோட கொஞ்சம் முன்னாடி வந்து அப்போ தான் பஸ் வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆச்சு. ஸோ அப்போ தான் எனக்கு உட்காரத்துக்கும் ஸ்பேஸ் கிடச்சிது. நான் நினச்சேன் டாப் டு பாட்டம் ஃபுல்லாக கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சேன். பட் ஆனால் என்னால் இவ்வளோ தான் முடிஞ்சு. ஸோ அது அந்த அந்த வயக்காட்டு அந்த கிளிப்பிங் பார்த்துருப்பீங்களா? ஸோ அதை கூட நான் போகிறப்போ லாஸ்ட் ரோவில் விண்டோ சீட்லேருந்து எடுத்தது தான் அது. ஸோ போகிறப்போ அப்படி போயிட்டோம். பட் ஆனால் ரிட்டர்ன் வரப்போ ரொம்ப நொந்துட்டாங்க. அண்ட் கோயில் வந்து ஆக்சுவலாக நாங்கள் 50 ரூபா இல்லை 100 ரூபா தரிசனம் தான் போகலாம் அப்படின்னு சொல்லி நினச்சோம். பட் ஆனால் எங்கே டோக்கன் கொடுக்கலாம்னு தெரியல. உண்மை சொல்லப்போனால் இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் சிறுவாபுரி கோயிலுக்கு போகிறது. ஸோ எதுவுமே எங்களுக்கு தெரியல. அப்புறமேட்டு தான் அவங்க ஃப்ரீ தர்ஷன்லேயே உள்ளே வரப்போ தான் தெரிஞ்சுது 50 ரூபா டிக்கெட்டு பக்கத்தில், அதாவது நீங்கள் கிட்ட கோயில் கிட்ட அந்த லைன்லேயே கோயில் கிட்ட போகிறப்ப தான் உங்களுக்கு லெஃப்ட் சைட்லேயே வந்து டோக்கன் கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் எங்களுக்கு வந்து சுத்தமாக தெரியாது. அண்ட் நீங்கள் ஃப்ரீ தர்ஷனில் போகிறோம்னாலே சுற்றி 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 போகிற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொரு விஷயம், நீங்கள் நல்லா பிளான் பண்ணி போங்க. நீங்கள் ஆக்சுவலாக ஒரு 7 மணியில் 6:30லேருந்து 7 மணிக்குள்ளே நீங்கள் கோயிலில் இருக்க மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கீங்களோ அது பிரச்சனை இல்லை, அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் 7:30லேருந்து 8 மணிக்குள்ளே நீங்கள் கோயிலில் இருக்க மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. Because நாங்கள் 8 மணிக்கு நாங்கள் கோயிலில் இருக்கும்போது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆச்சு நாங்கள் சாமி பார்க்கறதுக்கு. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 8-9 மணிக்கு மேலே நீங்கள் சாமி பார்க்கணும். அது எஸ்பெஷலாக செவ்வாய்க்கிழமை நீங்கள் 9 மணிக்கு மேலே சாமி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி நீங்கள் கோயிலுக்கு போனீங்கனாலே கிட்டத்தட்ட 2.5 to 2 hours அந்த மாதிரி சம்திங் அந்த டைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அண்ட் சுகர் பேஷண்ட்டாக நான் டைமுக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா, இல்லை நான் வந்து பெரிய ஹோட்டலில் தான் சாப்பிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் இது பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வீட்டிலேருந்து ஏதாவது டிஃபன் கொண்டு வந்துருங்க. இல்லை நான் வந்து இந்த டைமுக்கு கரெக்டாக சாப்பிட்ருவேன். மார்னிங் நிறைய பேர் ஃபாஸ்டிங் இருப்பாங்க, சாமி பார்த்துட்டு வீட்டுக்கு வரத்துக்கு லேட் ஆகிடும். ஸோ மதியானம் சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இல்லை நான் வந்து காலையிலும் சாப்பிடுவேன், டைமுக்கு சாப்பிடுவேன், ஃபாஸ்டிங்லாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா சின்ன சின்ன ஹோட்டலில் சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா ஓகே, ஒரு 2-3 ஹோட்டல் இருக்குது, டீசெண்டாக இருக்குது. அதாவது உட்காந்து சாப்பிட்ற டைனிங் ஹோட்டல்ஸே இருக்குது. பட் ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஹை கிளாஸ் ஹோட்டல் அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஸோ அந்த மாதிரிக்கான ஹோட்டல்ஸ்லாம் கூட இருக்குது. அண்ட் டோக்கன் பற்றி நான் சொல்லிட்டேன். அண்ட் கோயில் வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை ஸ்பெஷலாக போகிறீங்கன்னா ஸோ இந்த மாதிரி 8 o'clock நீங்கள் அங்கே கோயிலில் இருக்க மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. எங்களோட லக் பை சான்ஸ் நாங்கள் ஹாஃப் அன் ஹவரில் சாமி பார்த்துட்டோம். அண்ட் இது ஒன்று கோயில் பற்றி சொல்லணும்னு நினச்சேன். அண்ட் ட்ராவல் பற்றி நான் சொல்லிட்டேன், ஃபுட் பற்றி நான் சொல்லிட்டேன்.
சரி, எதுக்காகனா இந்த கோயிலுக்கு போனேன் திடீர்னு? அந்த ஆக்சுவலாக இது திடீர் பிளான் இல்லை. எனக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, பர்சனலாகவும் சரி அஃபிஷியலாகவும் சரி. ஸோ நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஆஸ்ட்ராலஜிஸ்ட் கிட்டலாம் கேட்டால் எனக்கு டைம் சரியில்லை, எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போங்க, இந்த மாதிரி கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்லிட்டு நிறைய பரிகாரம்லாம் சொன்னாங்க. ஸோ அதுவும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அண்ட் இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அத்தை பொண்ணு சொன்னாங்க, சிறுவாபுரி வந்து கண்டினியூஸாக 6 வாரம் போங்க, நீங்கள் போகிறப்பயே வந்து அந்த 6 வாரம் கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ளே உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து நம்ம ஸ்டைலில் அப்படி சொல்லி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து படுத்தா பச்சை பாம்பு குத்துது, நடந்தால் நல்ல பாம்பு குத்துது அப்படின்னு சொல்லி எங்கள் அத்தை பொண்ணுக்கிட்ட சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் கேட்டது கிடைக்கும், நினச்சது நடக்கும், தொட்டது தொலங்கும் வச்சது தொலங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு சொல்லி வந்து போக சொன்னாங்க. கோயிலுக்கு கரெக்டாக போனேன். அந்த கோயில் உண்மையை சொல்ல போனால் அந்த கோயிலுக்கு போகும்போது நல்ல கான்ஃபிடன்ஸும் கிடச்சிது, நல்ல கால் வலியும் கிடச்சிது. ஏன்னா அவ்வளோ நேரம் நான் வந்து நின்றுட்டு போயிருந்தேன். நானும் பரவாயில்ல, ஏதோ சம்பவம் நான் வந்து மேனேஜ் பண்ணிட்டேன். பட் அம்மா தான் ரொம்ப பாவம் வந்துட்டாங்க. ஏன்னா அம்மாவுக்கு ஏற்கனவே கால் வலி, அதுலேருந்து இங்கே ஆக்சுவலாக எங்கள் கோயம்பேட்லேருந்து ஆக்சுவலாக நான் நின்றுட்டு தான் போனோம். கோயம்பேட்லேருந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கோயம்பேட்லேருந்து ரெட் ஹில்ஸ் தாண்டி காரனோடைக்கு கொஞ்சம் முன்னாடி, அது என்ன ஸ்டாப்புன்னு சொல்லிட்டு எனக்கு சரியா தெரியல. ஆனால் பல்காக அங்கே வந்து நிறைய பேர் இறங்குனாங்க. அது என்ன இடம்னு சரியாக தெரியல எனக்கு. Because நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் என்னோடய ஃபர்ஸ்ட் டைம் நான் சிறுவாபுரி கோயிலுக்கு போகிறது. சாமி தர்ஷன் வேற லெவல் தர்ஷனுங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃப்ரீ தர்ஷனில் போனீங்கன்னா உங்களோட நீங்கள் வந்து சாமி பார்க்குறது வந்து கொஞ்சம் பின்னாடி, அதாவது 50 ரூபா தர்ஷன் வந்து நீங்கள் சன்னிதானத்துக்குள்ளே போக முடியாது. 50 ரூபா தர்ஷன்னாலும் இன்னும் லைன் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும், பட் ஆனால் சன்னிதானத்துக்குள்ளே போக முடியாது. செகண்ட் அண்ட் தேர்ட் லைன் வந்து ஃப்ரீ தர்ஷன். அது வந்து நீங்கள் பிளான் பண்ணி எந்த செகண்ட் லைனில் போகணுமா தேர்ட் லைனில் போகணுமான்னு சொல்லிட்டு நீங்கள் கோயிலுக்குள்ளே போகும்போது 2 லைனாக ஸ்ப்ளிட் ஆகும். ஃப்ரீ தர்ஷனே 2 லைனாக ஸ்ப்ளிட் ஆகுது. லெஃப்ட் சைடில் போனீங்கன்னா நீங்கள் வந்து அதாவது 50 ரூபா டிக்கெட்டுக்கு பின்னாடி வந்து நீங்கள் சாமி பார்க்க முடியும். அண்ட் நீங்கள் அதே கண்டினியூஸ் லைனில் வந்து போனீங்கன்னா வந்து தேர்ட் லைன்ல சாமி பார்க்க முடியும். பட் ஆனால் தேர்ட் லைன் வந்து கொஞ்சம் ஒரு 2 படி ஏறி நல்லா ஹைட்டில் நின்று சாமி பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ அது உங்களுக்கு வந்து எப்படி தோணுது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஆனால் 50 ரூபா டிக்கெட் வந்து லைன் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, ஃபர்ஸ்ட் லைனில் பார்க்கலாம். இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, 100 ரூபாய் டிக்கெட் ஒன்று இருக்குது. 100 ரூபாய் டிக்கெட்னா நீங்கள் சன்னிதானத்துக்குள்ளே போக முடியாது. பட் ஆனால் அந்த சன்னிதானத்துக்கு போகிறதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு என்ட்ரன்ஸ் தாண்டி நீங்கள் உள்ளே போய் சாமி பார்க்குற மாதிரி இருக்கும். அதுவும் கொஞ்சம் காலியாக தான் இருந்துச்சு. அதில் இன்னும் 100 ரூபா டிக்கெட்டில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உள்ளேயே ஒரு சில சாமிங்க அண்ணாமலையில் இருந்தார், உற்சவர் இருந்தார். ஸோ அந்த மாதிரி உள்ளுக்குள்ளேயே, அதாவது பாலசுப்ரமணிய சுவாமி சன்னதிக்கு பக்கத்துலேயே அந்த கோபுரம்க்கு உள்ளேயே ஒரு சில சாமிங்க இருந்தாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து 100 ரூபா டிக்கெட் எடுத்தால் தான் வந்து அதெல்லாம் பார்க்க முடியும். மற்ற நாள் பற்றி எனக்கு தெரியல. பட் ஆனால் செவ்வாய்க்கிழமை இதுதான் ப்ரொசீஜர். நான் இன்னைக்கு போனதில் இதுதான் நடந்துச்சு. மற்ற நாள் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நான் இன்னொரு நாள் மேபி நான் போகிறப்போ vlog எடுத்தால் நான் வந்து அதை பற்றி சொல்கிறேன். அண்ட் உள்ளுக்குள்ளே நான் வந்து கோயிலெலாம் சுற்றி காமிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பலத்த போலீஸ் ப்ரொடெக்ஷன். ஐயருங்க யாருமே வந்து ஃபோனை யூஸ் பண்ணவோ இல்லை வீடியோ எடுக்க யாருமே அலோவ் பண்ணலை. ஸோ அதனால தான் ரீசன் என்னால் உள்ள கோயிலில் வந்து என்னால் ஃபுல் ஃப்ளெஜ்டாக காமிக்க முடியல. அந்த கோயில் அந்த அது என்னது வாசக்கால், இந்த கோபுரம், அந்த வாசக்காலை தொட்டாலே வந்து ஃபோன்லாம் யூஸ் பண்ண விடலை பெருசாக. ஸோ அதனால் ஃபோன் எடுத்து உள்ளே வச்சிட்டேன். அண்ட் நீங்கள் உள்ளே சாமி கும்பிட்றதுக்கு நான் என்ன நினச்சேன்னா, ரொம்ப பெரிய கோயில், நான் ஒன்றும் தப்பாக சொல்லலை, பெரிய கோயில்னா நிறைய சாமிங்க இருக்கும், நல்லா சுற்றி வர மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். பட் ஆனால் நான் பார்த்தது வந்து அண்ணாமலையார் பார்த்தேன். அதாவது ஒரு சின்ன கேட்டாக இருந்தது. இங்கே ரைட் சைடில் வந்து நான் லைனில் போகிறப்ப ரைட் சைடில் வந்து நந்திகேஸ்வரர் இருந்தார். நந்திகேஸ்வரர் இருந்தால் கண்டிப்பாக வந்து ஈஸ்வரனும் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி லெஃப்டில் திரும்பி பார்த்தேன், மேலே போர்டு இருந்தது, அண்ணாமலையார் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு இருந்துச்சு. ஸோ அது வந்து வெளியே இருந்து பார்க்க முடியாது. பட் மேபி நீங்கள் 100 ரூபா டிக்கெட் எடுத்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அண்ணாமலையார் பார்க்கலாம். அதே மாதிரி உற்சவர் போர்டு பார்த்தேன். பட் ஆனால் என்னால் சாமி பார்க்க முடியல அன்ஃபார்ச்சுனேட்லி, நான் ஃப்ரீ தர்ஷனில் போனதுனால. பட் ஆனால் நாங்கள் எல்லா செவ்வாய்க்கிழமையும் போகலாம். எல்லா செவ்வாய்க்கிழமையும் இருந்தாலும் என் அத்தை பொண்ணு சொன்ன மாதிரி கண்டிப்பாக ஒரு 6 செவ்வாய்க்கிழமையாச்சும் கண்டினியூஸாக போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணிக்கோம். ஸோ நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் செவ்வாய்க்கிழமையும் நான் வந்து சிறுவாபுரி போகிறேன். பட் ஆனால் நெக்ஸ்ட் சனிக்கிழமை வந்து 100 ரூபா டிக்கெட்டில் போவேன், இல்லைனா கண்டிப்பாக 50 ரூபா டிக்கெட்டில் போவேன். மோஸ்ட்லி நான் வந்து 100 ருபி டிக்கெட்டில் தான் போகிற மாதிரி நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட vlog உங்களுக்கு வேணும்னா வந்து கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அதையும் vlog எடுக்கிறேன். பட் என்னால் வந்து உள்ளே போகிறப்பெல்லாம் என்னால் கண்டிப்பாக vlog எடுக்க முடியாது. ஸோ மேபி இந்த பஸ்ஸில் போகிறது மிச்ச vlogலாம் வேணா வந்து நான் எடுக்கிறேன். அண்ட் ரிட்டர்ன் வரப்போ நாங்கள் வந்து ரொம்ப சொதப்பிட்டாங்க. நீங்கள் ரிட்டர்ன் வரப்போ என்னென்னா அதையும் நீங்கள் நல்லா பிளான் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரிட்டர்ன் வரதுந்தா எய்தர் நீங்கள் வந்து பெரியபாளையம் போயிட்டு அங்கேருந்து நீங்கள் டைரக்ட் பஸ், அதாவது கோயம்பேடு பஸ்ஸோ இல்லை தாம்பரம் பஸ்ஸோ வாடகை நீங்கள் எந்த பஸ் வேணுமோ அப்படி இது பண்ணிக்கலாம். அப்படின்னா ரெண்டாவது வந்து நீங்கள் கோயிலேருந்து வெளியே வரப்போ வந்து ஷேர் ஆட்டோ இருக்குது ரெட் ஹில்ஸ்க்கு. ரெட் ஹில்ஸ்க்கு ஷேர் ஆட்டோ வந்து ஒரு பர்சனுக்கு வந்து 50 ரூபா சொல்லி கேட்குறாங்க. ஸோ நீங்கள் ரெட் ஹில்ஸ் போயிட்டீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் இருக்குது. ரெட் ஹில்ஸ்க்கு பஸ்ஸும் இருக்குது கோயிலேருந்து. ஸோ அப்படியும் போகலாம். ரெட் ஹில்ஸ்லேருந்து கோயம்பேடு பஸ், தாம்பரம் பஸ் எல்லாமே இருக்குது. நாங்கள் என்ன தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெட் ஹில்ஸ் வந்துட்டு ரெட் ஹில்ஸ்லேருந்து தாம்பரம் பஸ் ஏறிட்டோம். Because நாங்கள் என்ன நினச்சோன்னா, நாங்கள் அசோக் பில்லரில் இருக்கும்போது நிறைய ரெட் ஹில்ஸ் பஸ் வந்து பார்த்தோம். ஸோ தாம்பரம் வந்து எப்படி வரும்னா பில்லர் வந்துட்டு தாம்பரம் போவோம் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணோம். பட் ஆனால் அது வந்து டேரெக்டாக அந்த பெருங்களத்தூர் பைபாஸ் பிடிச்சி மதுரவாயில் ரூட் வழியாக மதுரவாயல் பைபாஸ்லேருந்து இப்படி நேராக வந்து கோயம்பேடு போகாமல் மதுரவாயில் பைபாஸ் வழியாக போயிட்டு தாம்பரம் போயிடுச்சு. ஆக்சுவலாக திருவண்ணாமலைக்கு நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் போகிறப்போ ரொம்ப அவஸ்தைப்பட்டோம் பார்த்தீங்களா. போகிறப்ப ஈஸியாக போயிட்டோம், ரிட்டர்ன் வரப்போ ரொம்ப கஷ்டப்பட்டோம்ல. சேம் வே அந்த மாதிரி தான் எப்படியே இருந்துச்சு. போகிறப்ப ரொம்ப ஈஸியாக போயிட்டோம், த்ரூ பஸ் இருந்துச்சு, ரொம்ப ஈஸியாக போயிட்டோம். பட் ஆனால் சாமி பார்த்துட்டு ரிட்டர்ன் வரப்போ ரொம்ப தப்பு பண்ணிட்டோம். அதாவது அதான் நான் சொன்ன மாதிரி கோயிலேருந்து ரெட் ஹில்ஸ் பஸ் பிடிச்சி ரெட் ஹில்ஸ் போயிட்டு ரெட் ஹில்ஸ்லேருந்து தாம்பரம் போயிட்டு சுத்தமாக சாப்பிடவும் இல்லை, காலையில் குடிச்சிட்டு போன காஃபியோட தான் இருந்துச்சு. ஸோ ரெட் ஹில்ஸ் போயிட்டு ரெட் ஹில்ஸ்லேருந்து தாம்பரம் பஸ் பிடிச்சி அன்ஃபார்ச்சுனேட்டாக நாங்கள் மறுபடியும் தாம்பரம் தான் போக வேண்டியதாக இருந்துச்சு. தாம்பரம்ல போயிட்டு அங்கே இருக்க அந்த ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஆனந்த பவன் ஹோட்டல் இருந்துச்சு. ஸோ அங்கே போய் சாப்பிட்டுட்டு, நாங்கள் சாப்பிட்றப்பே மணி 12 காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போது அங்கே போய் சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டு ட்ரெயின் பிடிச்சி வீட்டுக்கு வந்தோம், மாம்பழம் வந்தோம். ட்ராவலையும் பிளான் பண்ணிக்கோங்க. கோயம்பேடு போனீங்கன்னா உங்களுக்கு த்ரூ பஸ் இருக்குது. பட் ஆனால் இன்னொன்று நோட் பண்ணிக்கோங்க, த்ரூ பஸ் கோயம்பேடுலேருந்து டைமிங் மட்டும்தான். எங்களோட லக் நாங்கள் போன உடனே அப்போ தான் பஸ் வந்து கிளம்பிச்சு. ஸோ நாங்கள் ஆரணி பஸ் பிடிச்சிட்டோம். ஸோ அதையும் நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம psvlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நான் வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ஆல்ரெடி நீங்கள் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்மளோட வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ தயவு செஞ்சு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான் சொல்லணும்னு நினைக்கிறேன். Thank you, bye.